ஒரு சின்ன பையன் கார்த்திக் சாலையோரத்துல பழைய டயர் வைத்து விளையாடிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் ஓடுனதால டயர்டாகி அதே டயர் மேலேயே அமைதியா உட்கார்ந்தான். அப்போதான் திடீர்னு டயர் பக்கத்துல ஒரு 50 ரூபாய் நோட் ஒட்டி இருக்கிறத கவனிச்சான். கார்த்திக்குக்கு ஒரே சந்தோஷம். 50 ரூபாய்! அவனோட மனசு உடனே ஓட ஆரம்பிச்சது. பிஸ்கெட் வாங்கலாம், சாக்லேட், ஐஸ்கிரீம், சமோசா. வாயில தண்ணி வந்தது. யம்மி! அந்த 50 ரூபாயை ஜிப்ல பாதுகாப்பா போட்டுக்கிட்டு மனசு நிறைய கனவோட பஸ்ஸுல ஏறி நேரா மார்க்கெட்டுக்கு போனான். மார்க்கெட்ல எங்க பார்த்தாலும் சத்தம். கடைகள், மக்கள், வண்டிகள். அந்த கூட்டத்துல ஒரு ஓரமா ஒரு பாட்டி பழைய நடை வண்டியில அமைதியா டீ விட்டுட்டு இருந்தாங்க. அந்த கடைக்கு பக்கத்துல சில பசங்க பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பால் ஒன்று பாட்டி கடைக்குள்ள பறந்து போய் டீ கண்ணாடி உடைஞ்சிடுச்சு. பந்து எறிஞ்ச பையன் அதே இடத்துல தலை குனிச்சு நின்னான். அவன் பயந்தான். ஆனா பாட்டி அவனை அடிக்கல, கத்தல. அவள் சிரிச்சுக்கிட்டே பந்தை எடுத்து அந்த பையனுக்கு திரும்ப கொடுத்தாங்க. பார்த்து விளையாடு கண்ணான்னு மெதுவா சொன்னாங்க. அந்த பையன் ஒன்னும் பேசாம அங்கிருந்து ஓடிட்டான். இந்த எல்லாத்தையும் கார்த்திக் அமைதியா பாத்துக்கிட்டே இருந்தான். அவன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. கார்த்திக் எதுவும் பேசாம அமைதியா நடந்தான். ஒரு கடையில போய் 5 tea class வாங்கினான். அந்த 50 ரூபாய் அப்படியே கையில் காலியானது. அந்த கண்ணாடிய மெதுவா எடுத்து கடை மேல வச்சான். பாட்டி மெதுவா சொன்னாங்க, இன்னைக்கு எனக்கு கிளாஸ் கிடைச்சது மட்டும் இல்ல, ஒரு நல்ல மனசும் கிடைச்சது கண்ணா. கார்த்திக் சிரிச்சான். அவனுக்கு வயிறு நிறையல, ஆனா மனசு நிறைஞ்சிடுச்சு. சந்தோஷத்தை வாங்கிக்கலாம், ஆனா நல்ல மனசு செயலால் தான் கிடைக்கும். சரியான நேரத்துல சரியான டெசிஷன் எடுக்கிறது தான் உண்மையான வளர்ச்சி. சாக்லேட் சில நிமிஷம் சந்தோஷம் தரும், ஆனா ஒரு நல்ல செயல் வாழ்நாளுக்கும் நினைவாயிருக்கும். குழந்தைகள் நல்ல முடிவெடுக்க கற்றுக் கொடுக்கும் இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல கதைகளுக்காக Dream Big Theme சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.